கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் erode போயிடுச்சு. இப்போ நானும் பிரியாணி கடை வைக்கலாம் அப்படின்னு நானும் முயற்சி எடுத்தால் உடல்நலை வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது. உடல்நலை ஒத்துழைக்க மாட்டேங்குது. அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா உன்னை கிட்டவா போய் குடும்பத்தை பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் உடல்நலை வந்து கொஞ்சம் சரியில்லை, அதனால் எல்லாமே ஏட்டிக்கு போட்டியாக இருக்குது, அப்படி தானே? அதனால் இன்னும் ஒரு ஏழு நாள் மட்டும் பொறுத்துக்க. இன்னையிலேருந்து படிப்படியாக ஏழு நாளில் உனக்கு உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்து, அதே மாதிரி கடைக்கு உண்டான வேலையும் அதுக்கு ஏற்படுத்தி கொடுத்து நல்லபடியாக வியாபாரம் ஏழு நாள் இருந்து உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு தர கிட்டவா. இந்த கனி மூணு நாளைக்கு கொடுத்துட்டு போகிறேன். மூணு நாள் கழித்து வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பௌர்ணமிக்கு பார்த்துட்டு எனக்கு மாலையும் பாட்டிலும் பெண்டிங் இருக்குது, அதை கொண்டாந்து கொடுத்துட்டு அன்னையிலேருந்து கருப்பசாமி இன்னும் ஒரு அஞ்சு நாள், அதுக்கப்புறம் அடுத்த வியாழக்கிழமைக்கு மேலே நீ வியாபாரம் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடு உடல்நிலையிலையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் படிப்படியாக உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துட்றேன். இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. இது பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
பையன்.
அவனையும் தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. நான் கருப்பசாமி கூடவே இருக்கிறம்போ. மறுபடியும் திருப்பூர் வச்சு நான் வந்து வாழ்க்கையில் ஏமாந்துட்டேன்ப்பா, அதனால் நான் love பண்ண பிள்ளையே அமையுமா இல்லை அமையாதா? நீ நீ வாழ்க்கையில் ஏமாந்தது நீயா நானா? கேட்கறதுக்கு ஆமாம் இல்லை பதில். யார் ஏமாந்தது அப்படின்னா போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா, நீ பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் சரி. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் குடும்பத்தில் போய் பார்த்தேன், நான் love பண்ண பையன் இப்போ ஒத்து வரல, இப்போ பேச மாட்டேன், வேணாம் அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்கேன். அதனால் இப்போ ஏமாந்து போய் நிற்கிறான். நிற்கிறோமா நிற்கலையா? அதனால் கருப்பசாமி மறுபடியும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலையே, சேர்த்தி வச்சிடலான்னு ஓடி போய் பார்த்தேன். சேர்த்தி வச்சிடலான்னு ஓடி போய் பார்த்தேன், என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலையே மகளே, என்ன பண்ணுறது? அதனால் இப்போ அவன் வேணாம் என்ன சொல்கிறான்?
அவங்க அம்மா அப்பா
நான் கேட்குறது அவன் கரெக்டாக பேசுகிறான் உன் கூட, அப்புறம் என்னமே சொல்கிற?
இல்லை பேச.
அப்பா அம்மா வேணான்னா இப்போ அவன் வேணும்னு சொல்கிறானா? அவனுமே ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்லையே. நீ கேட்டால் அதுக்கு உண்டான பதில் எதுவுமே கிடையாது. அதனால் வேண்டாம் வெறுப்பாக அவன் பேசுகிறான். ஏன்னா அவன் வேலை முடிஞ்சுச்சு, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி ஓடி போய் மறுபடியும் பாட்டு வரேன், போய் காலில் விழுந்துட்டு வா. கட்டாயமாக அவன் வேணுமா?
அவன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கே, என்ன பண்ணுறது? அதனால் நீ மதம் வேறு இருந்தாலும் கருப்பசாமியை நம்பி வந்திருக்க, அதானே? வர்ற பௌர்ணமி வரைக்கும் ஒரு டைம் கொடுக்குறேன், ஒரு மூணு நாள், சரியா? நான் கொடுக்குற கனியை வச்சுக்க. வச்சுட்டு கருப்பசாமி எனக்கு எப்படியோ ஒன்று எனக்கு அவனே வந்து சேர்த்து வைக்கிறதுக்குண்டான ஏற்பாடு கருப்பசாமி தான் உருவாக்கணும், எனக்கு தாயும் தகப்பனா நீ தான் எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் வச்சுட்டு எனக்கு ஒரு மாலையும் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வா, சரியா? வர்ற பௌர்ணமிக்கு வரைக்கும் நான் ஓடி போய் பார்த்துட்டு வந்துட்டு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன். எந்த முடிவு சொன்னாலும் ஏற்றுக்கணும், எது சொன்னாலும் உனக்கு நல்லதாக சொல்கிறேன், சரியா? கிட்டவா. அது வரைக்கும் அவனை கூப்பிடவோ பேசவோ எதுவும் வேணாம். ஞாயிற்றுக்கிழமைக்கு மேலே எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்க. கருப்பசாமி மறுபடியும் காரமடை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்ப்பா. குடும்பத்தை போய் பார்த்ததில் எனக்கு நல்ல வேலை வேணும். என்ன அதைத்தான் நானும் சொல்லிட்டுருக்கேன்.
பையனுக்கு
என் மகனுக்கு நல்ல வேலை வேணும், இன்டர்வியூ எழுத போகிறேன், இன்டர்வியூ பார்க்கணும், எக்ஸாம் எழுத போகிறேன், அதுலேயாவது நல்லதாக இருக்கணும், அப்படியே இல்லையா?
கண்டிப்பாக.
அதனால் நல்ல வேலையும் கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்து நீ நினச்சது போல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் நீ நினச்சது போலயே எழுதுகிற எக்ஸாம் நல்லபடியாக பாஸ் ஆக வச்சு உனக்கு நல்ல வேலையும் கொடுத்து, இப்போ எழுதுனது ஒன்று பெண்டிங்கில் இருக்குது,
ரெண்டு பெண்டுகள்.
அது பெண்டிங்கில் இருக்குது. அந்த பெண்டிங்கில் இருக்கிறதாவது வருமா அப்படின்னு பார்த்தா அதுவும் பெருசாக எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் இப்போ புதுசாக ஒன்று எழுத போகிறோம், அதுலேயாவது நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுக்கணும். அதையும் அமைச்சு கொடுத்து எந்த வித குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்க்கையில் செட்டில் பண்ணி வச்சா போதுமா? நான் அமைச்சு தர கிட்டவா.
மே மாதம் மே மாதம் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுது. மே மாதம் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறேன்.
நான் தான்டம்மா நான் இப்போ சொல்லிட்டேன், என் மகன் என்ன எக்ஸாம் எழுதுறதுக்கு போகிறானோ அதில் நல்லபடியாக பாஸ் பண்ண வச்சு நல்லபடியாக வேலையும் கொடுத்து வாழ்க்கையில் அவனை செட்டில் பண்ணி வச்சிடறேன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல?
பதினெட்டாந்தேதி எழுதுகிற எக்ஸாமில்
தாராளமாக நீ போகலாம். எனக்கு வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடு, சரியா? நான் பௌர்ணமிக்கு கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் அவனுக்கு கொண்டு போய் கொண்டு போக சொல்லு, சரியா? இப்போ கொடுக்குறத தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. நான் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது மாதிரியே நல்லா உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன், கிட்டவா. இதை பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. என் பேரை சொல்லி நீ கருப்பசாமி நீ தான் எனக்கு நல்ல வழி கொடுக்கணும், எனக்கு தாயும் தகப்பனாக இருந்து என் மகனுக்கு நல்லபடியாக வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த கனி உன்னோட இருப்பிடத்தில் கட்டிடு.
இப்போ பதினெட்டாந்தேதி எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவேன் சார்.
நான் தான் கருப்பசாமி கூடவே சொல்லிட்டேனே, நீ போய் எழுதுறதுக்கு நான் கூடவே வந்துடுறேன்ட்டு. அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். பௌர்ணமிக்கு என்ன வந்து பார்ப்போம்.
அப்படியா? நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. கருப்பசாமி மறுபடி சத்தியமங்கலம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, என் மனைவிக்கு உடல்நிலையில் சரியில்லைப்பா அப்படின்னு படிப்படியாக உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து இன்னும் கொஞ்சம் இருக்குது, முக்கால்வாசி சரியாயிடுச்சு.
ஆமாங்க சார்.
அப்படி தாண்டாமானே?
ஆமாங்க.
அதனால் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக சரி பண்ணி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி உன்னோட தொழில் அப்படின்னு போய் பார்த்தா வேலை தான் இப்போ ரொம்ப குறைவாக இருக்குது.
ஆமாங்க சார்.
அதானே? இப்போ நம்ம கோவிலுக்கு என்ன வேலை செய்ய போகிறோம்? என்ன வேலை செய்கிற?
வாசிக்கிறதுக்கு போகிறேங்க.
இப்போ வாசிக்க போகிறதுனால வேலை பெருசாக ஒன்றும் என் கண்ணுக்கு தெரியல. அதனால் எனக்கு நல்லபடியாக வேலை தேடி வரணும். உனக்கு தேடி இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி பார்த்ததுக்கே வரேன் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து அதே மாதிரி சொந்த வீட்டில் கொண்டு நான் தான் இப்போ உட்கார வச்சுருக்கேன்.
ஆமாங்க சார்.
அப்படி தானே? அதே போல் உனக்கு இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன். நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்துட்றேன். எனக்கு நீ எதிர்பார்த்த போல் எனக்கு மாலையும் பாட்டிலும் வர்ற பௌர்ணமிக்கு வந்துடணும்.
சரி
வேலை எனக்கு இன்னையிலேருந்து உனக்கு குறவில்லாமல் கருப்பசாமி உனக்கு கொடுக்குறேன்பா. இதை வந்து தொழிலுக்கு வச்சுக்க.
சரிங்க சார்.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
சரி.
யாரையா அதை மட்டும் செஞ்சிரு.
வீட்டில்.
நான் கருப்பசாமி கூடவே இருக்கிறம்போ. கருப்பசாமி மறுபடி கொடிவேறி போயிடுச்சு. போய் அப்படியே காலில் விழுந்துட்டுவான். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் உடல்நிலையில் வந்து சரியில்லை. அப்போ நீ எப்படி இருக்கணும்? நான் என்ன சொல்லியிருந்தேன்? இப்போ வந்து ஆஸ்பத்திரியிலெல்லாம் சுற்றி போய் பார்த்தோம். அதனால் இப்போ கேன்சர்னு சொல்லிட்டேன். அதனால் சரி பண்ணணும் கருப்பசாமின்னு என்கிட்ட வந்தேன். வந்தே வந்தே வரலையா?
பண்ணுங்க.
அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி சரி, அதுக்கப்புறம் நீ என்ன எப்படி இருக்கணும்?
இந்த மாதிரி
நீ சரக்கு அடிக்கக்கூடாது,
நல்ல நடிப்பு
பீடி சிகரெட்டு குடிக்கக்கூடாது, சரியா? இதெல்லாம் நீ அடிக்கிறது இல்லையா?
அடிக்கணும்.
அடிக்கிறது இல்லை. ஏழை எங்கிட்ட பொய் பேசுனேன்னு வச்சுக்க, சவுக்கு தான் பேசு. நேற்று கூட நீ சரக்கு அடிச்சிருக்கிய, நான் பார்த்தனே. நீ சொல்லு, அடிச்சான்னு அடிக்கலையா?
இல்லை
கேட்டதுக்கு ஆமாம் இல்லை.
இல்லை இல்லை
கேட்டு சாமி, குடிசியே இல்லையா நேற்று
இல்லை குடிக்கணும் கேட்டனுங்க குடிக்கணும்.
உண்மை சொன்னேன்னா சரி பண்ணி விட்டுறேன்.
இல்லை இல்லை குடிக்காம கேட்டனுங்க.
உண்மைதாங்க.
குடிக்கணும்.
பீடி சிகரெட்டும் குடிக்கிறது இல்லை.
சிகரெட் பீடி குடி
பீடியாக போது குடிச்சது
கேட்கறதுக்கு ஆமாம் இல்லைங்க கூடாது,
சாமி.
குடிக்கணும் குடிக்கணும்.
உண்மை சொல்லு. அப்போ பார்த்தா இல்லை அப்படின்னா
இது கோட்டெல்லாம் குடிக்கணும்.
மூணு கோட்டரை கேட்டது நானா நீயா?
கேட்டியில் ஆசை என்ன கேட்டியில்
நான் கேட்டனுங்க.
ஆசை இருக்குது குடிக்கணும் மருமகளை காசே இருக்குது.
அப்போ இல்லைன்றியப்போ இப்போ நான் சொன்ன மாதிரி இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு உனக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்து இப்போவே சோறு திங்க முடியல, அப்படி தானே?
கோட்டர் குடிக்கணும் ஆசை இருக்குது. சரி சாயந்தரம் ஆ
தண்ணி ஆகாரம் தான் போகுது.
சரி சரி
தண்ணி.
அதனால் இன்னும் கொஞ்ச நாள் நல்ல முறையாக இருக்கணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கேளு.
சரி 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 கேட்கணும் கேட்கணும்
இல்லை அப்படின்னா நீ சொன்ன மாதிரி நீ ஒன்று டாக்டர் மருந்து போய் பாரு.
இல்லை கேட்க கேட்கணும் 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 தான் வந்துக்கணும்.
கிட்டவா கேட்டேன்னா இன்னும் கொஞ்ச நாள் சோறு தின்னுட்டு இருக்கலாம்.
சொல்லுங்கள் கேட்கணும்.
இன்னிலிருந்து என்ன பண்ணக்கூடாது?
எதுவும் குடிக்கக்கூடாது, கோட்டர் குடிக்கக்கூடாது, நல்லா மருந்து இருக்கணும்.
பீடி சிகரெட்டும் குடிக்கக்கூடாது.
பீடி சிகரெட்டு குடிக்கக்கூடாது.
குடிச்சின்னா என்னங்கிட்ட வந்து கேட்கவும் கூடாது.
குடிக்க குடிக்கணும் குடிக்கணும்.
சரியா? குடிக்க மாட்டீல்ல? பேச்சு மாற மாட்டேன்.
ஆ
சரி, இந்த இதை குடி. சரிப்பா, இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. சரியா? வர பௌர்ணமிக்கு என்னை வந்து பார். நான் சொன்ன மாதிரி இருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் காலம் காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
மாற்றி நடந்தால் நான் பொறுப்பு கிடையாது.
ம் சரிங்க.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரிப்பா. கருப்பசாமி மறுபடி மூலனூர் போயிடுச்சு. அப்படியே மூலனூர் போய் அப்படியே வேளாங்கண்ணி போயிருக்கேன்ப்பா. வேளாங்கண்ணியில் ஃபைனான்ஸ் பண்ணுறது யார்? நீ வேளாங்கண்ணியில் ஃபைனான்ஸ் பண்ணுறியா? அப்போ நீ வெளியில் உட்கார கூப்பிட்ற. வேளாங்கண்ணியில் யாரப்பா ஃபைனான்ஸ் பண்ணுறது? நீ தான் பண்ணுற அப்படின்னு நான் போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நல்லபடியாக ஓரளவுக்கு ஓஹோன்னு போனோம். போச்சா போலியா? போனோம். அதனால் கருப்பசாமி நல்லா அமைச்சு கொடுத்தேன். ஒரு சின்ன பிரச்சனைனால ஒரு ஆறு மாத காலமாக என்ன நடந்ததுன்னே தெரியல. படிப்படியாக படிப்படியாக அப்படியே நலிவாகி போச்சு. அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி மீண்டும் முன்னொரு வாய்ப்பு கொடுத்து உனக்கு நல்லபடியாக தொழிலும் உனக்கு அமைச்சு கொடுத்து குடும்பத்தில் குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை கருப்பம் உருவாக்குனா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி அப்படியா? சரி சரிப்பா. மறைமுகமாக சொல்கிறேன்டாமானே, இப்போ நலிவடைஞ்சதுக்கு காரணம் ஒரு பொண்ணால் ஒரு பிரச்சனை. சரியா? தெரியுமா?
பக்கத்தில் ஏதோ பிரச்சனை.
நான் அதெல்லாம் தெரியாது, நான் மறைமுகமாக தான் சொல்கிறேன். முதல்லே சொல்லிட்டேன். ஒரு சிலது பப்ளிக்கில் சொல்லலாம், ஒரு சிலது சொல்லக்கூடாது, அப்படி தானே? அதனால் ப ஒரு பெண்ணால் வந்த பிரச்சனைனால தான். சரியா? அதுவும் உனக்கு தெரியும். அதனால் கருப்பசாமி உனக்கு அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்து உனக்கு நல்லபடியாக தொழில் பழைய நிலைமைக்கு உனக்கு நல்லபடியாக ஓட்டி கொடுத்து நீ நினச்சது போல் நல்லா வரும்படியாக கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். அதில் எந்த வித குழப்பமும் இல்லை உன்னுடைய. சரிப்பா, எனக்கு ஒரு மாலை, எனக்கு பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு எனக்கு பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்க்கணும் வர்ற ஞாயிற்றுக்கிழமை.
சரி சரி. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பொண்ணுக்கு பிரசவம் அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லியிருக்காங்க சார்.
அப்போ நாளைக்கு என்னை வந்து பாரு.
நாளைக்குங்களா? சரி,
எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு சுருட்டு வாங்கிட்டு எனக்கு நாளைக்கு வா.
நாளைக்கு.
நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி உனக்கு இன்னையிலேருந்து உனக்கு நல்லா வரும்படியை கொடுத்து எந்த இடத்துல போய் யார் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, என் கனி ஒன்று போதும் உனக்கு. உனக்கு தடங்கள் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை கருப்பை உருவாக்கினா போதுமா? அமைச்சு தருவேன்.
சாமி, பொண்ணு கட்டி கொடுத்து அப்புறம் சரி நிம்மதி இல்லாமல்.
அதை தண்டமானே ஓடி போய் பார்த்ததில் உனக்கு நாளைக்கு தான் அதுக்கு உத்தரவு. உனக்கு தொழில் இப்போ உத்தரவாயிருக்கு.
சரி
அதனால் தொழிலுக்கு இப்போ சொல்லியிருக்கேன். அதனால் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை வர முடியாது அப்படின்ட்டு. அதனால் நாளைக்கு என்னை வந்து பார். நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு வரும்படியை உனக்கு கொடுத்துறேன்னு உத்தரவாகி போச்சு. மற்றது குடும்பத்துக்கும் நாளைக்கு சொல்கிறேன் உனக்கு. சரியா? நாளைக்கு என்னை வந்து பார்.
சரி
நீ நினச்ச காரிக்கே கருப்பசாமி இன்றைக்கே உனக்கு முடிவெடிச்சிட்டோம்பா. அதை நீ பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சரி.
இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி கூடவே வரம்போ.
இங்கே வீட்டில் வைக்கவா அங்கே தான்?
நீ இங்கே இன்னைக்கு வச்சிரு இங்கே.
சரி
சரியா? நாளைக்கு அங்கே போகிறதுக்கு நாளைக்கு கொடுத்துட்டு போகிறேன்.
சரி, இதை இங்கே வீட்டில் வச்சுருவோம். சரிங்க சார்.